கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. சங்கீதம் எண்பத்தி நாலு பதினோராவது வசனத்தில் ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அதில் கர்த்தர் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காமல் இருக்க மாட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். உத்தமமாய் நடக்கிற பிள்ளைகளை தேவன் கனப்படுத்தி அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுக்கு உதாரணத்துக்கு வஸ்தி என்கிற ஒரு அருமையான ஒரு சகோதரி எஸ்தர் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். தன்னுடைய கணவருக்கு தன் கணவர் அவரை அன்பாக அவரை வைத்திருந்தார். அந்த நேரத்தில் சில நேரங்களில் அவர் தன்னுடைய கணவருக்காக அவர் ஆடைகளை அணிந்து அங்கே அந்த மதுகளை குடித்து அங்கே வெறித்திருக்கிற அந்த சமயத்தில் அங்கே வந்து தன்னுடைய அழகை காட்ட வேண்டும் என்று அவர் வற்புறுத்துகிறார். ஆனால் அவர் தூக்கி எறிந்து விட்டு அந்த பதவியும் வேண்டாம், எனக்கு அப்படிப்பட்ட இதையும் என்னுடைய அழகை நான் மற்றவர்களுக்கு காண்பிக்க கூடாது என்று சொல்லி தூக்கி எறிந்து போனார். ஆனால் அதனாலே கர்த்தர் பாரு அவர்களை ஆசீர்வதித்து ராணி ராணி வஸ்தியை அவர் தள்ளிவிட்டார். தள்ளிவிட்டு எஸ்தரை அந்த பதவிக்கு கொண்டு வருகிறார் என்ற அந்த சம்பவத்தை எல்லாம் நாம் வாசிக்கிறோம். ஆனால் பிற்காலத்தில் பார்க்கும்போது வஸ்தியினுடைய குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவருடைய மகனை அந்த ராஜ பதவிக்கு கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அவருக்கு பிறகு ஆகாசுவேர் ராஜாவுக்கு பிறகு அவங்களுடைய மகன் அர்த்தசாஸ்தாவை தேவன் ஆகாசுவேருடைய ராஜாவுக்கு பின் அரியணையில ஏற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் உத்தமமாய் இருந்ததுனாலே, கடவுளுக்கு பயந்திருந்ததுனாலே தேவன் அவர்களை ஆசீர்வதித்து அந்த பதவியை அவருடைய மகனுக்கு கொடுத்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அப்படி கர்த்தருக்கு உத்தமமாய் நடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஒருபோதும் கைவிடுவதில்லை. உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அன்றைக்கு இப்படி உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து இந்த நாளிலே வழி நடத்துவாராக. நீங்கள் கர்த்தருக்காக பயந்து நடங்கள், கர்த்தருக்காக சாட்சியாக நில்லுங்கள். கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட நிலைமை உங்களுக்கு தருவாராக. நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்றைக்கு வஸ்தி தன்னுடைய வாழ்க்கையில உறுதியாக இருந்ததுனால அவரை ஆசீர்வதித்த அவங்க மகனை ஆண்டவரே அரியணையில கொண்டு வந்து மேன்மைப்படுத்தி உயர்த்தினீரே. அதை போல அந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழிநடத்தி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.